அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மருந்து பொருட்கள் மீது 200% வரை வரி விதிக்கப்படலாம் என்று அறிவித்திருப்பது கனடாவின் மருந்து தொழில்துறையில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அறிவிப்பு முக்கியமாக சீனா மற்றும் இந்தியா போன்ற நாடுகளை இலக்காக கொண்டிருந்தாலும் அதன் பாதிப்புகள் கனடாவையும் விட்டு வைக்காது என்று அஞ்சப்படுகிறது. கனடிய பொது மருந்து உற்பத்தியாளர் சங்கத்தின், அதாவது கனடியன் ஜெனரிக் பார்மசூட்டிக்கல் அசோசியேஷன் தலைவர் ஜிம் கியோன் இது பற்றி கூறுகையில், அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையால் கனடா நேரடி இலக்காக இல்லாவிட்டாலும் சுற்றி வளைத்து பார்க்கும் பொழுது கனடா ஒரு சிக்கலுக்குள் சிக்கும் அபாயம் உள்ளது என்றார். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கம் மருந்து இறக்குமதிக்காக வெளிநாடுகளை சார்ந்திருப்பதை குறைப்பதாகும். ட்ரம்ப் இந்த வரிகளை உடனடியாக அமல்படுத்தப் போவதில்லை என்றும் மருந்து நிறுவனங்கள் தங்கள் உற்பத்தியை அமெரிக்காவிற்கு மாற்றுவதற்கு சுமார் 1.5 ஆண்டுகள் வரை அவகாசம் வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளார். கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஜெனரிக் மருந்துகள் அமெரிக்காவின் மொத்த விற்பனையில் 5% குறைவானதே ஆகும். இருப்பினும் அமெரிக்க சந்தைக்கான அணுகல் தடைப்பட்டால் கனடாவில் உள்ள சில நிறுவனங்கள் உள்நாட்டு சந்தைக்காக மட்டும் சில குறிப்பிட்ட மருந்துகளை தயாரிப்பது நடைமுறை சாத்தியமற்றதாகிவிடும் என்று கியோன் குறிப்பிட்டார். கனடா மற்றும் அமெரிக்கா இடையே விவாதிக்கப்பட்டு வரும் பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தம் மருந்து பொருட்கள் மீதான வரியிலிருந்து விலக்கு அளிக்கும் என்று நம்பிக்கை இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கனடாவின் புத்தாக்கம், அறிவியல் மற்றும் தொழில்துறை அமைச்சர் மெலனி ஜோலி நிலைமையை அரசாங்கம் உன்னிப்பாக கவனித்து வருவதாக கூறியுள்ளார். இதுக்கு சரியான ஒரு தீர்வு விரைவில் கிட்டும் என்றும் கூறியுள்ளார். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டுமல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.